வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைய வானிலை அறிக்கை போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப், Facebook, ட்விட்டருடைய அனைத்து லிங்க்குகளும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கு. நிகழ்நேர அப்டேட்டுகள், அதாவது நவ்காஸ்ட் அலர்ட் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா அங்கே நம்மளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இன்றைய வானிலை அறிக்கை 06.01.2024 எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துடலாம். நேற்று நம்ம நேரலையில் சொன்ன மாதிரி தான் interplay between western disturbance and low level easterly winds, அதாவது கிழக்கு திசை காற்று மற்றும் மேற்கத்திய கலக்கம், இந்த இரண்டின் இடையே ஏற்படக்கூடிய காற்றின் உராய்வு காரணமாக ஏற்படக்கூடிய மழை நிகழ்வுகள் மற்றும் பின்புலத்தில் இருக்கக்கூடிய MJO னுடைய தாக்கம். ஸோ இவை அனைத்தும் தான் இந்த மழையை, இந்த குளிர்கால மழையை நமக்கு கொடுக்கிறது. அதை பற்றி இது விளக்கம் நேற்று நம்ம கிளியராக நேற்று காலைல வீடியோலையும் நேற்று இரவு நேரலையிலையும் கொடுத்துருந்தோம். அதுதான் இதுலேயும் உங்களுக்கு தெரியுது. அதுதான் சொன்ன நேற்று அந்த கன்வர்ஜென்ஸ் இப்போது தமிழகத்தை நோக்கி ஷிஃப்டாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ தமிழகத்தில் பரவலாக இனி மழை பதிவாகும். அடுத்த 24 மணி நேரத்திற்கு பதிவாகக்கூடிய மழை எங்கெல்லாம் இருக்கக்கூடும்? அதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில் நேற்று நள்ளிரவு முதல் தென்காசி, ஆலங்குளம், குற்றாலம், மாஞ்சோலை பகுதிகளில் சில பகுதிகளில் கனமழை பதிவாகி வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி பகுதிகளில் பரவலாக மழை இருந்தது. அதே மாதிரி Chennai புறநகர் பகுதிகள் ECRலேருந்து பாண்டிச்சேரி வரலும் மழை மேகங்கள் இருப்பதையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ இப்போ அடுத்த 24 மணி நேரத்துக்கு மழை எப்படி இருக்கும் அப்படின்னா, நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டத்தில் பரவலாக மிதமான மழை, ஒரு சில பகுதிகளில் சற்றே கனமழை இருக்கக்கூடும். பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய கனமழையாக இருக்காது. ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், மன்னார்குடி மற்றும் நாகை மாவட்டத்தின் ஏனைய பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பல பகுதிகளில் பதிவாகும். காரைக்கால், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டம், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சேலம், தருமபுரி, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் இன்று மிதமான மழையும், ஒரு சில பகுதிகளில் குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் இருக்கக்கூடிய மகாபலிபுரத்திலிருந்து கடலூர், பாண்டிச்சேரி வரலையும் இருக்கக்கூடிய பகுதிகள் சில பகுதிகளில் கனமழை பதிவாகும். பெரம்பலூர் மாவட்டத்தில் சில பகுதிகளில் கனமழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் நீலகிரி மாவட்டத்திலையும் கொடைக்கானல் மற்றும் வால்பாறை பகுதிகளிலையும் மற்றும் மாஞ்சோலை இந்த பகுதிகளில் கனமழை இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடும். நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. பின்னர் திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, அல்லப்பி, கோட்டயம், இடுக்கி, எர்ணாகுளம், திரிசூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, கண்ணூர், மாஹே மற்றும் கர்நாடகாவில் கொடகு, சித்ரதுர்கா, தாவணகரே, பெல்லாரி இந்த பகுதிகளில் மிதமானது முதல் சில பகுதிகளில் கனமழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. மற்ற இணைய பகுதிகளில் லேசான மழை இருக்கும். நாமக்கல், கரூர், திருச்சி, தேனி, திண்டுக்கல், மதுரை ஆகிய பகுதிகளில் மேகமூட்டத்துடன் லேசான மழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. திருச்சியில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கலாம் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஸோ இன்று பொறுத்தவரையிலும் கனமழை பார்த்திங்கன்னா மகாபலிபுரத்திலிருந்து கடலூர் வரலையும் இருக்கக்கூடிய பகுதிகள், குறிப்பாக பாண்டிச்சேரி, விழுப்புரம் பகுதிகளில் கனமழை இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. இது நேரம் செல்ல செல்ல எப்படி மாறுகிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்முடைய வாட்ஸ்அப் சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம், Facebookல அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் நம்மளை அதில் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye bye, see you, have a nice day.